அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு மசால் வடை செய்ய போகிறோம். பருப்பு கொண்டக்கடலை பருப்பை வந்து நான் கடலை பருப்பை 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு தெரியும் நல்லா ஊறி இருக்குது. தண்ணி இல்லாமல் இதை மிக்சி சாறு கொடுத்து, தண்ணி இல்லாமல் மிக்சி சாறு கொடுத்து கொர கொரன்னு அடிச்சுக்குவோம். நைஸாக அடிக்க வேண்டாம். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் உப்பு. ரொம்ப உப்பு சேர்த்துடக்கூடாது. கடலை மாவு வந்து மாவு சத்து உள்ளது, உப்பு அதிகமாக அதிலேயே இருக்கும் பாதி. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அடிச்சிட்டோம். இந்த மாதிரி அடிச்சுக்கணும். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிட்டு மிச்சம் இருக்கிறதையும் அடிச்சிட்டு வருவோம். இப்போ கொஞ்சமாக ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி தட்டி சேர்க்குறாங்க. அப்புறம் நைஸாக குட்டி குட்டியாக அரிஞ்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கிட்டு நம்ம வடை சுட ஆரம்பிக்கிறது தான். பக்குவமாக இருக்குது பாருங்கள் மாவு. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சீங்கன்னா செமையான எண்ணெய் குடிக்காமல் அவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு மசால் வடை கிடைக்கும். இப்போ வாங்க போய் சுடுவோம்.
பாருங்கள், வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு டேஸ்ட்டான வடை கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சால் பாருங்கள், பார்க்கையிலே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. அடுப்பு நல்லா இது பண்ண, எண்ணெய் கொதித்தோடனே அடுப்பை குறைச்சிடணும்.
பாருங்கள், இது வந்து கடைகளில் சொல்லுவாங்கள்ல, அந்த மசாலா வடை மாதிரியே தட்டியிருக்கேன். பால் மாதிரி உருட்டிக்கிங்க. உருட்டிக்கிட்டு உள்ளங்கையில் அதை வச்சுக்கிட்டு அப்படியே அமுக்கி கொடுத்தீங்கன்னா அழகாக அது மாதிரி வரும்.
பாருங்கள், நல்ல சுவையான மொறுமொறுப்பான மசால் வடை நம்மளுக்கு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் தாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா கிறிஸ்பியாக, அதாவது மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். சூடாக உடனே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மெத்தேடில் நீங்களும் செஞ்சீங்கன்னா இது மாதிரி செமையான மசால் வடை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ஃபுல்.